சாய் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை தோறும் நமது சேனல் சார்பாகவும் நமது சேனல் சாய் குழந்தைகளின் சார்பாகவும் ரோட்டோரம் அமர்ந்திருக்கும் வயதானோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்னதானத்திற்கு ஆதரவு தரும் சாய் குழந்தைகள் தரலாம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை எண்ணி நீயே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏன் கவலை கொள்கிறாய்? உன் வாழ்க்கையை நான் அல்லவா பார்க்கிறேன், நான் அல்லவா கவனிக்கிறேன். உன் தந்தையை நீ நம்பி இருந்தால் முழு மனதோடு திடமான நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை உன்னிடத்தில் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உன் எண்ணங்கள் விரைவில் நிறைவேறும். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் உன்னோடு. எப்போதும் பயப்படாதே. உன் வழித்துணையாய் நான் இருக்கும்போது உனக்கென்ன கவலை? நீ ஜெயிக்க பிறந்தவன். நீ அடியெடுத்து முன்னேறி வா. உன் கைகளை நான் பிடித்திருக்கிறேன். உன் தந்தை நான் இருக்கும்போது எதற்கும் நீ நொடிந்துவிடக்கூடாது, கலங்கி பயந்துவிடக்கூடாது. உனக்கான நல்ல நேரம் பிறந்துவிட்டது. நீ என்னிடம் உன் தந்தையிடம் கேட்ட வரங்களையும் எதிர்பார்க்காத வாழ்வையும் உன் தந்தை உனக்கு அமைத்துக் கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, ஒன்றை மனதில் பதிய வைத்துக்கொள். எதற்கும் எந்த சூழ்நிலையிலும் நீ தயாராக இருக்க வேண்டும். எதையும் எதிர்நோக்கும் பக்குவம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். அதிவேகமாக விரும்பிய ஒன்றை கூட அதிவேகமாக வெறுக்க வேண்டிய நிலை எப்போது வேண்டுமானாலும் வரலாம். எதற்கும் தயாராக இருக்க பக்குவப்பட வேண்டும். இல்லையென்றால் வாழ்வில் பல வருடங்கள் வீணாகி போய்விடும். உன் மனநிலையும் பாதிக்கப்பட்டுவிடும். உன் தந்தை உன் சாய் தேவாவை தவிர இந்த உலகில் எவரையும் முழு மனதோடு நம்பாதே. என் பிள்ளையே, உன் அன்பு குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் சில நபர்கள் பயன்படுத்தி கொண்டு உன்னையே காயப்படுத்துகிறார்கள். என் பிள்ளையே, இன்னும் உன்னை சுற்றி இருப்பவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று உனக்கு கணிக்கத் தெரியவில்லை. என் பிள்ளையே, அதனால்தான் உன் தந்தை உன்னோடு பயணம் செய்கிறேன். எதற்கும் பயப்படாதே. முழு மனதோடு அப்பா இருக்கிறார், அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்று நீ நம்பு. நான் பார்த்து கொள்கிறேன். விரைவில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியை உன் செவிகளில் நான் விழச் செய்வேன். என் பிள்ளையே, முதலில் அவர் என்ன நினைப்பார், இவர் என்ன நினைப்பார் என்று உன் வாழ்க்கையை தொலைக்காதே. முழு கவனத்தையும் உன் தந்தையாகிய என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியில் இருந்து எப்போதும் எந்த குழப்பமும் இல்லாமல் நீ நிரந்தரமாக தடையில்லாமல் உன் வேலையை செய்து வா. குழப்பம் வேண்டாம். நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே என்று புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் மனம் ஏன் இந்த மாயைகளை குறித்து வேதனை அடைகிறது? உன்னை அலட்சியம் செய்பவர்கள் செய்துவிட்டு போகட்டும். எல்லாரும் ஒரு தேவைக்காக வருவார்கள், பேசுவார்கள், பின் தேவை முடிந்ததும் விட்டு சென்று விடுவார்கள். அது என் குழந்தையான உனக்கு புரிவதில்லை. நீ அப்பாவியாக யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று புரியாமல் அவர்களையே நம்பி அவர்களிடமே வேதனைப்படுகிறாய். இப்போதாவது புரிந்து கொள். உன்னை சுற்றி யார் யார் எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்று உனக்கு உணர்த்தவே உன் தந்தை இந்த சோதனையை உன் வாழ்வில் கொண்டு வந்தேன் என்பதை உணர்ந்து தெரிந்து கொள். என் பிள்ளையே, இறுதி வரை நான் தான் உன்னோடு நிலையாக இருக்கப் போகிறேன். நடப்பவை அனைத்தும், உன்னை சுற்றி இருப்பவை அனைத்தும் எதுவும் நிலையற்ற ஒன்று என்பதை நீ புரிந்து கொள்ளத்தான் அத்தனையும் நடக்கின்றன. உனக்கு மனம் குழப்பமாக இருக்கும்போது, என்ன முடிவெடுக்க என்று தெரியாமல் இருக்கும்போது என் நாமத்தை ஜெபி. என் பிள்ளையே, நிச்சயம் அதிலிருந்து நீ விடுபட்டு உன்னுடைய சக்தியை பெறுவாய். என் பிள்ளையான உன்னை மகிழ்ச்சியாக தரமாக வாழ வைப்பேன். தாமதமாகிறது என்று எண்ணாதே. தப்பாமல் நடக்க வேண்டியவை அனைத்தும் சரியான நேரத்தில் நடக்கும். வரம் வேண்டி என்னை வணங்க நீ ஆரம்பித்தாய். என்னை உணர்ந்த பின் என் மீது உனக்குள்ள நம்பிக்கையால் நீ கேட்க வரங்களை கேட்காமல் அன்பும் பக்தியும் செலுத்தும் என் செல்ல பிள்ளையான உனக்கு நீ கேளாத வரங்களையும் உன் தந்தை உன் தேவையறிந்து அள்ளி கொடுக்கப் போகிறேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உன் வாழ்வு சீராகும். நீ விரும்பிய வாழ்க்கையை பெறுவாய். என்றும் உன் தந்தையின் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் நிறைந்திருக்கும்.